bigg boss நிகழ்ச்சி என்று சொன்னாலே அதுக்குண்டு தனியொரு ரசிகர் பட்டாளமே இருக்குது. 100 நாட்கள் 18 பிரபலங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே இருப்பதும், அப்பப்ப நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களும், கேமினுடைய புதிய புதிய திட்டங்களும், முக்கியமாக கையில் மொபைல் இல்லை, வீட்டில் டிவி இல்லை, எந்த வேலையாக இருந்தாலும் நாங்களே தான் செய்யணும்னு போல பல ரூல்ஸ்களும் பிரபலங்களின் உண்மை முகத்தை இந்த சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக bigg boss நிகழ்ச்சியின் தீவிரமான ரசிகர்கள் தொடர்ந்தும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். தமிழில் இதுவரை 7 சீசன்கள் நடந்திருக்கின்றன. அவற்றை உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். என்னது, கமல்ஹாசன் சின்ன திரை ஷோவை தொகுத்து வழங்குகிறாரா என ஆச்சரியம் முதல் சீசனுக்கு இருந்தது. போக போக அது குறைந்தாலும் கமலுக்கென்று ஷோவை பார்ப்பவர்களும் உருவாக தொடங்கினார்கள். ஆனால் கடந்த சீசனில் கமலின் ஏகப்பட்ட முடிவுகள் கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்டது. இந்த சூழலில் அவர் bigg boss சீசன் 8 விலகிவிட்டார். கமல்ஹாசன் விலகியதை தொடர்ந்து அந்த இடத்துக்கு விஜய் சேதுபதி வந்திருக்கிறார். அடிப்படையில் நல்ல சிந்தனையுடைய விஜய் சேதுபதி எப்படி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார் என்பதை பார்ப்பதற்கு ரசிகர்களிடம் ஆவலும் அதிகமாகவே காணப்படுகின்றது. முக்கியமாக விஜய் சேதுபதி மனதில் பட்டதை யாருக்கும் யோசிக்காமல் நேரடியாக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு நபர் என்றே கூறலாம். அதைத்தான் நிகழ்ச்சியின் தொடக்க விழாவிலும் அவர் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே காணப்படுகின்றது. மொத்தமாக 18 போட்டியாளர்கள் வீட்டுக்குள் சென்றிருந்தார்கள். அவர்களில் 21 வயதான சாச்சனா முதல் நாளே எவிக் செய்யப்பட்டார். இது போட்டியாளர்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த முறை ரூல்ஸ்கள் புதிய புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதால் கண்டிப்பாக bigg boss சீசன் 8 நிறைய கண்டென்ட்கள் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக அநேகமானோர் கருதுகின்றனர். பிக் பாஸின் இரண்டாவது நாளுக்கான ப்ரொமோக்கள் வெளியாகி ஆரம்பித்திருக்கின்றன. முதல் ப்ரோமோவில் பெண்கள் சார்பாக விளையாடுவதற்கு ஆண்கள் வீட்டுக்குள் தன்னை அனுப்புமாறு ஜாக்லின் கேட்க, அதுக்கு சுனிதாவோ நீங்க போனா வின் பண்ண முடியாது என்ற தொனியில சொன்னதை அடுத்து பஞ்சாயத்துக்கான முதல் தீப்பொறி அங்கேயே ஆரம்பிச்சிடுது. இப்போது அந்த தீப்பொறி சர சரவென பெண்கள் டீமுக்குள் அதிகமாக பரவி இருக்கின்றது. அந்த வகையில் பிக் பாஸின் இரண்டாவது ப்ரோமோவில் ஜாக்லின் கொந்தளித்து பேசுகிறார். அவருக்கு தர்ஷிகாவும் பவித்ராவும் கவுண்டர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த பவித்ரா, என்னை பாவம் பாப்பாங்க என்றெல்லாம் என்ன அங்க அனுப்ப வேணாம் என்று சொல்லிவிட்டு அன்சிதாவிடம் சென்று ஏன் என்னை பத்தி பேசுறீங்க என்று கேட்கிறாங்க. அதற்கு ஜாக்லினோ கத்தாதீங்க பவித்ரா என சொல்ல, மெத்தையிலிருந்து எழுந்த பவித்ரா, நான் விளையாடுவேன் நினைச்சா மட்டும் என்னைய அனுப்புங்க, இல்லைன்னா என்னைய அங்க அனுப்ப வேணாம் என்று சொல்லியவாறு கண்ணீர் விட்டபடி பாத்ரூமுக்குள் செல்கிறார். இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் ஆஹா, இரண்டாவது நாளே செம பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிருச்சே என்று பல நெட்டிசன்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த வண்ணம் உள்ளார்கள்.